Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு பிள்ளையே, நீண்ட நேரமாக உன்னிடம் பேசுவதற்காகவே உன் அப்பா நான் காத்து கொண்டிருக்கின்றேன். பல ஆபத்துகளில் இருந்து உன்னை காக்க வந்த தெய்வம் நான். உன் கண்ணில் இப்பதிவு பட்டால் நிச்சயமாக இதை நீ கேட்க வேண்டும். எனக்கு தெரியும் உன் மனம் எவ்வளவு குழப்பத்தில் இருக்கிறது என்று. நீ உன் லட்சியத்தை நோக்கி அசைக்க முடியாத உறுதியுடனும் பொறுமையுடனும் செயல்பட்டால்தான் உன்னால் வெற்றி அடைய முடியும். நீ பிறருக்கு செய்யும் தன்னலமற்ற நன்மையை உன்னுடைய கர்மாக்களை நீ கரைந்து போக செய்ய வழியாகும். நீ ஒரு அடி எடுத்து வைத்தால் உனக்காக நான் நிச்சயமாக நூறு அடி எடுத்து வைப்பேன். இதை நீ நடைமுறைப்படுத்தி பார் தங்கமே. உன்னுடைய பிரச்சனைகள் விரைவில் தீர்ந்துவிடும். நான் உனக்கு அடிக்கடி கூறுவது, நீ செய்யும் எந்த காரியத்திற்கும் பலனை எதிர்பார்த்து செய்யாதே என்று தான். பிறகு அவர்களுக்கு நான் என்ன எல்லாம் செய்தேன், ஆனால் அவர்களோ எனக்கு தீங்கு இழைத்து விட்டார்கள், துரோகத்தை செய்து விட்டார்கள், என்னை நம்ப வைத்து ஏமாற்றி விட்டார்கள் என்று புலம்பாதே. அவரவர்கள் செய்யும் பலனை அவரவர்கள் நிச்சயம் அனுபவிப்பார்கள். விவேகத்தை கடைப்பிடி, தெய்வ பக்தியுடன் செயல்படும். நீ நிச்சயமாக நன்றாக இருப்பாய். விட்டு கொடுத்து செல், அதனால் நீ ஒரு நாளும் தாழ்ந்து போக மாட்டாய். தீமையை சகித்துக்கொள். சில சமயங்களில் உன்னால் உன் கோபத்தை கட்டுப்படுத்த இயல முடியவில்லை. கோபத்தை கட்டுப்படுத்த நீ நிச்சயம் பழகிக்கொள்ள வேண்டும். இதனால் பாவ கணக்குகள் ஒவ்வொன்றாக கழிந்து ஒரு முடிவுக்கு வந்துவிடும் என்பதை மட்டும் புரிந்து கொள். உன்னுடைய இந்த துன்ப நிலை மாறி இன்ப நிலை அடைய போகின்றாய். உன்னை கேலியாக பேசினார்கள், உனக்கான மரியாதையை கொடுக்கவில்லை என்று நீ வருந்தாதே. எல்லாவற்றிலும் நிச்சயமாக காலம் பதில் சொல்லும். உன்னுடன் நான் இருக்கின்றேன், என்றும் இருப்பேன், எப்பொழுதும் இருப்பேன். உன்னை ஒருபொழுதும் தாழ்ந்து போகும்படி உன் அப்பா முருகன் நான் விடமாட்டேன். நீ அழுத நாட்கள் அத்தனையும் முடிந்து போகும். இனி உனக்கான வசந்த காலம் நிச்சயம் வரும். கண்ணீரோடு காத்திருந்த நீ இனி மன நிறைவை பெறப்போகின்றாய். வாழ்க்கையில் நீ பலருக்கும் பல விதத்தில் உதவிகளை செய்துள்ளாய். தொடர்ந்து உதவிகள் செய்து கொண்டு வா. உன் பொறுமையும் நம்பிக்கையும் எனது திருமுன்னர் மதிக்கப்பட்டு உன்னை மிக பெரிய இடத்திற்கு அமர வைப்பேன். என்றும் உன்னை நான் கைவிட மாட்டேன். எனது கரம் உன் கைகளில் நோக்கி வரும். அதை இறுக பற்றிக்கொள்.
நீ நிச்சயமாக சந்தோஷமாக இருப்பாய். உன்னை ஏமாற்றுபவர்கள், உபயோகிப்பவர்கள், மதிக்காதவர்கள், விமர்சிப்பவர்கள், தாழ்த்தி பேசுபவர்கள், நம்பிக்கையை உடைப்பவர்கள், இவர்களிடம் இருந்து நீ எப்பொழுதும் விலகியே இரு. இவர்களால் ஒரு நாளும் உனக்கு நன்மை ஏற்படுவதில்லை. மாறாக தீமையைத்தான் செய்பவர்கள். உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் பயன்படுத்தும் ஒரே ஆயுதம் உன் மனதை சிதைப்பதுதான். உன் மனதால் நீ தெளிவாக இருக்க வேண்டும். யாராலும் உன்னை நிச்சயமாக வீழ்த்த முடியாது. வலிகளை தாங்கிக் கொள்ளலாம் என்று நினைக்காதே, வலித்து கொண்டே தான் இருக்கும். வழக்கம் போல என்னை மனதில் நினைத்து வலிகளை தாண்டி வா தங்கமே. நிச்சயம் உனக்கான நல்வழி உன் அப்பா நான் செய்வேன். என்றும் என்றென்றும் எப்பொழுதும் உனக்காக நான் இருப்பேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.